வணக்கம், எங்கள் Tamil Maruthuvatchi சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது இந்த வருடத்திற்கான புரட்டாசி மாத மகாலய அமாவாசையில் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது, எப்பொழுது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் நல்லது, அதற்குரிய நேரம் எப்படி கொடுக்க வேண்டும், யாரெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிற டீட்டெயிலை நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற நல்ல தகவல் உங்களுக்கு வந்து சேரும். ஆன்மீக சிறப்புகள், பூஜைகள், பரிகாரங்கள், அன்றைக்கு என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாதுங்கிறத நாங்கள் டீட்டெயிலாக அப்டேட் பண்ணுறோங்க. அதனால் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதந்தோறும் அமாவாசை தினம் வந்தாலும் ஆண்டுதோறும் வருகின்ற ஆடி மாத அமாவாசை, புரட்டாசி மாத மகாலய அமாவாசை, தை மாத அமாவாசை ஆகிய மூன்று அமாவாசை தினங்கள் பிரசித்தி பெற்றவைங்க. நம் முன்னோர்கள் வந்து இறந்திருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம வருடந்தோறும் தர்ப்பணம் கொடுப்பது நம்மளுடைய கடமைங்க. அப்படி வந்து தவ வருடந்தோறும் தவறாமல் ஒரு டைமாவது நம்ம வந்து அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தாக வேண்டும். அதற்குன்னே ஸ்பெஷலான நாட்கள் இருக்குது. நான் சொன்ன மாதிரி தான் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மாதிரி புரட்டாசி மகாலய பட்ச அமாவாசை. இந்த மூன்று தினங்களில் ஏதோ ஒரு ஒன்றை நீங்கள் செலக்ட் பண்ணி தயவு செஞ்சு அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால்தான் அவங்களோட ஆசி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அவங்களும் வந்து நிம்மதியாக இருப்பாங்க. ஏற்கனவே ஆடி அமாவாசை வந்து முடிஞ்சிருச்சு. அந்த ஆடி அமாவாசையில் மிஸ் பண்ணவங்க இந்த புரட்டாசி அமாவாசையில் நீங்கள் அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். இந்த புரட்டாசி அமாவாசையும் நீங்கள் மிஸ் பண்ணவங்க அதாவது தை அமாவாசை வருது, அதில் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். ஏதாவது ஒரு நாள் கண்டிப்பாக அவங்களுக்காக நீங்கள் இந்த செய்கிற கடமையை கண்டிப்பாக செய்ய வேண்டும். இப்பேற்பட்ட மகாலயபட்ச அமாவாசையை எவ்வாறு கொண்டாட வேண்டும், மகாலயபட்ச அமாவாசை அன்று எந்த நேரத்தில் தர்ப்பணம் செய்ய வேண்டும், மகாலயபட்ச அமாவாசை அன்று செய்ய வேண்டிய தர்மங்கள் என்ன, அமாவாசை நாளின் வழிபாடு பலன்கள் என்னங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன், கேளுங்க. அதாவது ஃபஸ்ட்டு மகாலய அமாவாசை என்றால் என்னங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் வரும் அமாவாசை என்று முன்னோர் வழிபாடு திதி செய்ய முடியவில்லை என நினைப்பவர்கள், அதாவது ஆண்டு முழுவதும் வழிபடாமல் இருந்ததை நிவர்த்தி செய்வதற்காக மகாலயபட்ச அமாவாசை மிகவும் உன்னதமான நாளாகும். இந்த வருடத்திற்கான மகாலயபட்ச அமாவாசை எப்பொழுது என்று பார்க்கலாங்க. இந்த வருஷம் மகாலய அமாவாசை புதன்கிழமை உத்திர நட்சத்திரத்தோடு வருகிறது. உத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். எனவே முறையான மகாலயபட்சத்தை கடைபிடித்தால் வெற்றி உறுதி என நம்பப்படுகிறது. மகாலயபட்ச அமாவாசை உருவான ஒரு கதை சின்னதாக இருக்குது, அதை நான் பின்னாடி சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த மகாலயபட்ச அமாவாசையின் சிறப்பு அப்படி என்னங்கிறத பார்க்கலாம். இந்த மகாலயபட்ச காலகட்டத்தில் நம்மளுடைய பித்ருகளை நினைவு கூர்ந்து அவர்களை போற்றி அவர்களுக்கு நன்றி கடன் செய்வது இந்த மகாலயபட்ச அமாவாசையின் சிறப்பாகும். இந்த மகாலயபட்ச அமாவாசை காலகட்டம் எப்பேற்பட்ட பித்ரு சாபத்தையும் நீக்க வல்லமை கொண்டதுங்க. நமது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது இடம் மிகவும் முக்கியமானது. அதாவது எங்கெங்கன்னா ஓடுகிற நீர் இருக்கும் இடத்தில்தான் தர்ப்பணம் செய்ய வேண்டும். எனவே ஆற்றங்கரை அல்லது கடற்கரையை தேர்ந்தெடுக்க வேண்டியது மிகவும் முக்கியம். அடுத்ததாக எந்த மொழியில் பூஜை செய்வது? அதாவது சில பேருக்கு என்ன டவுட்னா, நான் வந்து தமிழ்நாடுங்க, ஆனால் நான் வேலைக்காக கர்நாடகா போயிருக்கேன், ஆந்திரா போயிருக்கேன். அதே மாதிரி நான் ஆந்திராங்க, நான் சில விஷயத்துக்காக நான் தமிழ்நாடு வந்து செட்டில் ஆகியிருக்கேங்க, அதனால் எந்த மொழியில் நான் உங்கள் பூஜை செய்வதுன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்னென்னா, அதாவது உங்கள் மொழி என்னமோ அந்த மொழியில் நீங்கள் தர்ப்பணம் செய்தால் நல்லது. இப்போ நீங்கள் நீங்கள் வந்து தமிழ் பேசுகிறீங்கன்னா தமிழில் தர்ப்பணம் பண்ணுங்கள். தெலுங்கு பேசுகிறவங்க அவங்க மொழியில் தர்ப்பணம் பண்ணலாம். கன்னடம் பேசுகிறவங்க அவங்க மொழியில் தர்ப்பணம். அதாவது உங்களுடைய மொழிகள் என்ன மொழியோ நீங்கள் அதில் நீங்கள் தர்ப்பணம் செய்தால் நல்லது. அதற்கடுத்தது மகாலய அமாவாசை பூஜைக்கான கரெக்டான நேரம் கேட்டிருந்தீங்க. அது நான் சொல்லிடுறேன். பித்ருகளுக்கு தர்ப்பணம் எந்த காலகட்டத்தோடு செய்ய வேண்டும் என்றால் காலை நேரம் சூரியன் உதயமாகிற காலகட்டம் ரொம்ப விசேஷம். இந்த மகாலய அமாவாசை இந்த வருஷம் புதன்கிழமை உத்திர நட்சத்திரோடு வருகிறது நான் சொல்லியிருக்கேன். அதனால அதிகாலையில் தர்ப்பணம் கொடுத்து நீங்கள் சூரியனை வணங்கினால் மிகவும் நல்லது. அதன் பிறகு கோவிலுக்கு சென்று அகத்திக்கீரையும் இரண்டு மஞ்சள் வாழைப்பழம் மற்றும் ஒரு அச்சு வெல்லமும் கொடுத்து பூஜை செய்து கொள்ளலாம். அதற்கப்புறம் வீட்டுக்கு வந்து உங்களுடைய முன்னோர்களின் படம் வைத்து அகல் தீபத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி அவர்களுக்கு பிடித்த பொருட்களை சமைத்து, இல்லைன்னா அவங்களுக்கு பிடிச்ச பொருட்களை நீங்கள் வாங்கி நீங்கள் இலையில் படைக்க வேண்டும். அதற்கப்புறம் தீபாரதனை காமித்து முறையாக வணங்கி முதல் உணவை காக்காய்க்கும், இரண்டாவது உணவை உங்கள் ஊரில் வந்து ரொம்ப ஏழ்மையாக யாராச்சும் இருந்தாங்கன்னா அவர்களுக்கும் கொடுத்து விட்டு தான் நீங்கள் சாப்பிட வேண்டும். உங்கள் குடும்பத்தில் அனைவரும் சாப்பிட வேண்டும். இந்த மகாலய அமாவாசை அன்று நமது பித்ருக்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை சரியாக செய்து இறைவனையும் வழிபாடு செய்து முன்னோர்களின் அருளை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அதற்கடுத்ததாக அதாவது அந்த தர்ப்பணம் எப்படி கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருந்தீங்க. அதுக்குரிய பதில் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த வருடம் அக்டோபர் ரெண்டாம் தேதி புதன்கிழமை மகாலய பட்ச அமாவாசை வருகிறது என்றெல்லாம் தெரியும். அன்றைய தினம் முன்னோர்களை வரவேற்கும் விதமாக தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பாகும். இதில் பித்ருகளுக்கு மிகவும் பிடித்தது எள்ளும் தண்ணீரும் இறைப்பதாகும். இது எளிமையான தர்ப்பணம் கொடுக்கும் முறையும் கூட. அதனால் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுப்பது அவசியம். இதனால் வந்து அவர்களுடைய ஆசை பெற்றது உங்களுக்கு மட்டும் பலன் கிடையாது, உங்களுக்கு பின்னாடி வர ஜென்ரேஷன்களுக்கும் இது பலனளிக்கக்கூடியது. இந்த மகாலய அமாவாசை கண்டிப்பாக கும்பிடணுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, அதாவது மகாலய அமாவாசை என்பது மகாலய பக்ஷத்தின் சக்தி வாய்ந்த உச்சக்கட்ட நாளாகும். இது தர்ப்பணம் செய்வதன் மூலம் உங்கள் முன்னோர்களின் அதாவது அமைதியற்ற ஆன்மாக்களை திருப்திப்படுத்துவதற்கான முக்கியமான பதினைந்து நாள் காலமாகும். வானியல் ரீதியாக இந்த சிறப்பு அமாவாசை நாளில் சூரியனும் சந்திரனும் சேர்ந்து பூமி மற்றும் அதன் உயிரினங்கள் மீது தங்கள் ஈர்ப்பு விசையை செலுத்தி அவற்றின் ஆற்றலை உயர்மட்டத்திற்கு உயர்த்துகிறார்கள்.
புனித நூல்களின்படி இந்த நாளில் தர்ப்பணம் செய்வது மிகவும் மங்களகரமானதாகவும் புண்ணியமாகவும் கருதப்படுகிறது. மகாலய பட்சத்தின் பதினாலு நாட்களில் நீங்கள் தர்ப்பணம் செய்ய கொடுக்க தவறினால் இந்த சக்தி வாய்ந்த அமாவாசை என்று அவர்களை சமாதானப்படுத்தலாம். ஆயுதங்கள் அல்லது விபத்துக்களால் இயற்கைக்கு மாறான மரணம் அடைந்தவர்களுக்கு தர்ப்பணம் வழங்கவும் இந்த நாள் உகந்ததாகும். இந்த மகாலய பக்ஷம் அமாவாசை பின்னால் உள்ள நிறைய புராணங்கள் கதைகள் உள்ளது. அதில் வந்து நான் ஒன்று சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இதிகாசமான மகாபாரதத்தின்படி கர்ணன் இறந்ததும் அவனது ஆன்மா சொர்க்கத்தை அடைந்ததும் அவனுக்கு உணவாக தங்கம் மற்றும் நகைகள் வழங்கப்பட்டது. அவர் குழப்பமடைந்து யமனிடம் தனது துன்பத்திற்கான காரணத்தை கேட்டார். கர்ணன் தான் உயிருடன் இருந்தபோது எல்லா வகையான செல்வங்களையும் மற்றவர்களுக்கு தானம் செய்தேனே, ஆனால் எனக்கு ஏன் இப்படி செய்தீர்கள் என்று யமனிடம் கேட்டார். நீ எவ்வளவோ தானம் பண்ணியிருக்கலாம், ஆனால் நீ இறந்த முன்னோர்களுக்கு நீ உணவு வழங்கவில்லை என்று யமன் பதிலளித்தான். இதனால் யமன் வந்து ஒரு ஆஃபர் கொடுத்தாரு கர்ணனுக்கு. என்னன்னா, அதாவது இந்த பதினைந்து நாட்கள் மகாலய பட்சத்தில் பூமிக்கு திரும்பி செல்ல அனுமதித்தார். இந்த பதினைந்து நாட்களில் நீ உன்னுடைய முன்னோர்களுக்கு திருப்திப்படுத்தி அவர்களுக்கு உணவு மற்றும் தண்ணீரை வழங்கிவிட்டு வா என்று அவர் கூறி அனுப்பினார். கர்ணனும் பூமிக்கு வந்து அவருடைய முன்னோர்களுக்கு வழிபாடை செய்துவிட்டு சொர்க்கத்திற்கு திரும்பிச் சென்றார். அடுத்ததாக என்ன கேட்டிருந்தீங்கன்னா, அதாவது என்னுடைய முன்னோர்கள் இறந்த தேதி நாள் தெரியவில்லை, நான் அவங்களுக்கு கொடுக்கலாமா, எப்படி கொடுக்கறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அப்படின்னா என்னென்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் போய் அதாவது திதி கொடுக்குற இடம், அதாவது கடற்கரை இல்லைன்னா நதிக்கரையில் நீங்கள் வந்து ஐயர்கள் வந்து திதி கொடுத்துட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி நேரம் காலம் தெரியவில்லை அப்படின்னு சொன்னோன்னா அவங்க அதற்குரிய தர்ப்பண முறைகளை அவர்கள் செய்து கொடுப்பார்கள். அதனால் நீங்கள் உங்கள் கடமையை செய்ய மறந்துடாதீங்க. தயவு செஞ்சு போய் அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்கள். என்ன சொல்கிறேன்னா, அப்போ தான் உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் வந்து தீரும். என்ன பிரச்சனையும் உங்களுக்கு தெரியாது, எது எடுத்தாலுமே லாஸாக இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் தீர்வதற்கு நீங்கள் முன்னோர்களுக்கு கடமை செய்யாத காரணமாக கூட இருக்கலாம். அதனால் நீங்கள் தர்ப்பணம் செய்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். கண்டிப்பாக எள்ளும் தண்ணீரும் இறக்கி வேண்டுமான்னு கேட்டிருந்தீங்க. நான் வந்து அதற்குரிய பதில் சொல்கிறேன், கேளுங்க. அதாவது சூரியனை ஆத்ம காரகன் எனவும் குருவை ஜீவகாரகன் எனவும் ஜோதிடம் போற்றுகிறது. ஆனால் இந்த உடலுக்கு சனீஸ்வரன் எனும் சனி பகவானையே காரகனாக கூறுகிறது. எனவே சனீஸ்வர பகவானின் தானியமான எள்ளை பித்ரு சார்த்த கர்மங்களுக்கும் வாகனமான காகத்தை பித்ரு ரூபமாகவும் பார்க்கிறது நமது வேதங்கள். எள்ளை மகாவிஷ்ணுவின் வியர்வையிலிருந்து தோன்றியதாக இதிகாசங்கள் கூறுகின்றன. எனவே அதனை பித்ருக்களுக்கான கர்மங்களுக்கு பயன்படுத்த பரிந்துரைக்கப்படுகிறது. அதே மாதிரி சில பேர் கேட்டிருந்தாங்க, நான் வந்து சிட்டிக்குள்ளே இருக்கேங்க, இங்கே வந்து கடற்கரையும் இல்லை ஆற்றங்கரையும் இல்லை, நான் என்ன செய்யறது, வீட்டில் செய்யலாமான்னு கேட்டிருந்தீங்க.
ஐதீகப்படி செய்ய தெரியாதவர்கள் தாராளமாக வீட்டில் செய்யலாம். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் சாஸ்திரங்களின் சொல்லிப்படியே சிரார்த்தம் செய்து உரிய மந்திரங்களை சொல்லி வழிபட வேண்டும். அதாவது எப்படியுமே உங்களுடைய அதை நீங்கள் யூஸ் பண்ண தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ஆற்றங்கரையிலேருந்து தான் வந்திருக்கும். அதனால் நல்லா சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கணுங்க. நீங்கள் புழங்கின தண்ணி எடுக்கக்கூடாது, நீங்கள் யூஸ் பண்ண தண்ணி எடுக்கக்கூடாது. நீங்கள் யூஸ் பண்ணாத தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தண்ணீர் நீங்கள் யூஸ் பண்ணாத ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கொண்டு கால்படாத இடத்தில்தான் நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும். மேக்சிமம் மரம் ஏதாவது இருந்ததுன்னா அந்த மரத்துக்கு கீழே நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து விடுங்கள். அதே மாதிரி சாப்பாட்டில் எள்ளை கலந்து நீங்கள் பிண்டம் வைக்கலாம், அதுவும் எந்த தவறும் கிடையாது. அதை கொண்டு போய் நீங்கள் காக்காய்க்கு நீங்கள் வைக்க வேண்டும். என்ன செஞ்சாலுமே நீங்கள் மன உறுதியோட ரொம்ப நம்பிக்கையோடு பண்ணணும், ஏனோ தானோன்னு பண்ணக்கூடாது. அன்றைக்கு நான் என்னென்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க, அதை நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதாவது மகாலய அமாவாசை நாளில் காலையில் உங்கள் வீட்டை சுத்தம் செய்துவிட்டு நீங்களும் குளித்துவிட்டு அரிசி சாதம் சமைத்து அதில் எள்ளு கலந்து வாழை இலையில் பிண்டம் பிடித்து வைக்க வேண்டும். வீட்டில் இருக்கும் ஆண்கள் இதை செய்வதால் நல்ல பலனை பெறலாம். தர்ப புல் எடுத்து மோதிரமாக செய்து அதை விரலில் மாட்டி தாம்பூலத்தில் எள்ளு தண்ணீர் எடுத்து பக்கத்தில் வைக்க வேண்டும். பின் ஆட்காட்டி விரல் பெருவிரல் இரண்டுக்கும் நடுவில் எள் வச்சுட்டு தர்ப்பணம் பண்ண வேண்டும். எள்ளு கலந்து சாதம் பிண்டம் பிடித்து காக்காய்க்கு வைப்பதன் மூலம் நேரடியாக நம்ம பித்ருக்களுக்கு போய் சேரும் என்பது ஐதீகம் உண்டு. பிண்டம் வந்து மூன்று அளவில் நீங்கள் பிடிக்க வேண்டும். அதற்கப்புறமா நீங்கள் உங்கள் முன்னோர்களின் படத்திற்கு நீங்கள் பொட்டு வைத்து மாலை சூடி அவர்களுக்கு விளக்கேற்றி அவர்களுக்கு பிடித்தவற்றை எல்லாம் நீங்கள் படையலாக போட்டு அவர்களுக்கு நீங்கள் பூஜை செய்ய வேண்டும். இந்த மகாலய அமாவாசை அனுசரிப்பதின் பலன்களெல்லாம் என்னன்னு கேட்டிருந்தீங்க. அதாவது அன்றைக்கு உங்கள் மூதாதையர்களின் அமைதியற்ற ஆன்மாக்களை திருப்திப்படுத்தி அவர்களுக்கு முக்தி அடைய நீங்கள் உதவுவதற்காக இந்த பூஜையை செய்ய வேண்டும். அதாவது உங்களுக்கு திடீர்னு நிறைய பிரச்சனைகள் வரலாம். பணம், உடல் நலம், உறவுகள் மற்றும் தொழில் தொடர்பான நிறைய பிரச்சனைகள் வரலாம். இதற்கெல்லாம் காரணமே நீங்கள் முன்னோர்கள் வழிபடாத காரணமாக கூட இருக்கலாம். அதனால் நீங்கள் அன்றைக்கு நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் தீரும். அதே மாதிரி அவர்கள் ஆசீர்வாதங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம், நிம்மதியான வாழ்க்கை, வளமான வாழ்க்கை வந்து கிடைக்கும். அதே மாதிரி அதாவது கடந்த காலத்தில் தர்ப்பணம் செய்யாததால் ஏற்பட்ட கெட்ட கர்மா வந்து உங்களுக்கு அழிந்துவிடும். மூதாதையரின் கெட்ட கர்மாவை நீக்கி உங்கள் எல்லா முயற்சிகளும் வெற்றியடைய கண்டிப்பாக இந்த அமாவாசை நாளில் நீங்கள் அவர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். வீட்டில் செய்வதை சொல்லிட்டீங்க. கடற்கரையில் போய் என்ன செய்யலாம்னா, நதிக்கரையிலோ கடற்கரையிலோ முன்னோரை நினைத்து சிறிது எள்ளும் தண்ணீரும் தர்ப்பணம் செய்தாலே அவர்களது தாகமும் பசியும் அடங்கிவிடும். அடுத்ததாக அவர்கள் மனம் குளிர ஏதாவது ஒரு தானம் செய்ய வேண்டும். என்னென்னா, அதாவது இல்லாதவங்களுக்கு அன்னதானம் செய்யலாம், பழ தானம் செய்யலாம், வஸ்திரம் அதாவது துணி தானம் செய்யலாம். அந்த மாதிரி ஏதோ ஒரு தானம் வந்து இல்லாதவர்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்க வேண்டும். இதனால் உங்களுக்கு கண்டிப்பாக நன்மை கிடைக்கும்.
அதே மாதிரி அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது இந்த மூணு பொருள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். என்ன பார்த்தீங்கன்னா வெள்ளை பூக்கள், எள் மற்றும் தண்ணீர், இந்த மூன்றும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இது மாதிரி கேட்டிருந்தீங்க, நான் வந்து வீட்டில் தர்ப்பணம் கொடுத்துட்டேன், எங்கள் எங்கள் ஊரில் வந்து காகம் இல்லை, நான் சிட்டியில் இருக்க காகம் இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா, அதாவது நீங்கள் செய்த உணவை தயாரித்து அது ஒரு பகுதி காகம் வை வை வைக்க வேண்டும். காகம் இல்லை என்றால் மாடு, நாய் போன்றவருக்கு கொடுக்க வேண்டும். மத நம்பிக்கைகளின்படி அந்த உணவு காகம், மாடு, நாய் போன்றவற்றின் மூலம் உங்கள் முன்னோர்கள் சென்றடைகிறது. அதை பெற்ற பிறகு அவர்கள் திருப்தியடைந்து மகிழ்ச்சியாக செல்வார்கள் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றது. அதனால் காக்கை இல்லைன்னு நீங்கள் கஷ்டப்படாதீங்க, மாடு இல்லது நாய்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த தர்ப்பணம் கொடுத்து விட்டு குலதெய்வ வழிபாடு செய்யலாமான்னு கேட்டிருந்தீங்க. அதாவது கண்டிப்பாக செய்யலாம். கோபத்தில் இருக்கும் முன்னோர்களை மகிழ்விக்க குலதெய்வத்தை வழிபட வேண்டும். அதன் பிறகு முன்னோர்களை நினைத்து வழிபட வேண்டும். இதனால் முன்னோர்கள் மகிழ்ச்சியடைந்து தங்கள் குழந்தைகளை மனதார ஆசீர்வதிப்பார்கள். அதாவது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் நிறைய பிரச்சனைகள் வரும். பணம் சேராது, கடன் பிரச்சனைகள், அப்படி பணம் இருந்தாலும் நிம்மதி இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, போய் ஒரு ஜோதிடரை போய் பார்ப்பாங்க. ஆனால் நைன்ட்டி பர்சன்டேஜ் ஜோதிடர் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு பித்ரு தோஷம் வந்து இருக்கிறது, அதை வந்து நீங்கள் தீர்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பித்ருதோஷம் ஏன் ஏற்படுகிறது என்றால், நாம் இந்த உலகில் வந்து பிறந்ததற்கு முதற் காரணம் நம் பெற்றோர்கள். நம்மை நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்கி அவர்களை உயிரோடு இருக்கும் பொழுதும் நாம் அவர்களை நன்றாக கவனிக்க வேண்டும். அவர்களுக்குரிய மரியாதை எல்லாமே செய்து அவர்களை கௌரவிக்க வேண்டும். முக்கியமாக வயதான காலத்தில் அவர்களுக்கு கண்டிப்பாக அவர்கள் திருப்திப்படுத்த மாதிரி நீங்கள் பணிவிடைகள் செய்ய வேண்டும். அதற்கப்புறமா அவர்கள் இறந்த பிறகு அவர்களின் ஸ்தூல உடலை விட்டு சூட்சும உடலை அடைந்த பிறகும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு காரியங்களை தவறாமல் செய்ய வேண்டும். அமாவாசை தோறும் அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் சமர்ப்பிக்க வேண்டும். ஆண்டுக்கு ஒரு முறை அவர்களுக்கு இறந்த திதி அன்று அவர்களை நினைத்து படையலிட்டு வழிபாடு செய்ய வேண்டும். அவ்வாறு செய்ய தவறினால் நிச்சயம் பித்ருதோஷம் நமக்கு ஏற்படும். பித்ருலோகத்தில் ஒரு நாள் என்பது நம் உலகத்தில் முப்பத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் ஆகும். எனவே ஆண்டுக்கு ஒரு முறையாவது முறையாக படையலிட்டு நாம் உணவு வழங்கினால் அவர்கள் ஒவ்வொரு நாளும் பட்டினி இல்லாமல் வாழ்வார்கள் என்பது பொருள். கூடுமானவரை தினமும் காக்கைக்கு உணவிட்டு பின் உணவு உண்ண வேண்டும். இவை அனைத்தையும் நாம் செய்ய தவறினால் நமக்கு பித்ருதோஷம் ஏற்படும். நாம் முன்னோர்களுக்கு முறையாக கர்ம காரியங்களை செய்யாமல் விட்டிருந்தாலும் நமக்கு பித்ருதோஷம் உண்டாகும். அவர்களின் சொத்தும் கடன்களும் நமக்கு எப்படி சொந்தமோ அதே மாதிரி அவர்களுடைய கர்மாக்களும் நமக்கு சேர்கின்றன. அதனால்தான் இந்த மூன்று அமாவாசைகளில் ஏதோ ஒரு அமாவாசை தேர்ந்தெடுத்து நீங்கள் அவர்களுக்கு தர்ப்பணம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் செய்த கர்ம வினைகள், உங்கள் முன்னோர்கள் செய்த கர்ம வினைகள் எல்லாம் தீர்ந்து உங்கள் வாழ்வில் நிச்சயம் உங்களுக்கு செல்வம் செழிக்கும், பிரச்சனைகள் எல்லாம் தீரும்.
அடுத்ததாக ரொம்ப முக்கியமானது, இந்த மகாலய அமாவாசையில் என்னெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இந்த மகாலய அமாவாசை நாளில் வீடு வாசலை சுத்தம் செய்து முன்னோர்களை வரவேற்க வேண்டும். மறந்தும் வாசலில் கோலம் போடக்கூடாது. வீட்டில் சைவ உணவுகளை சமைத்து நம்முடைய முன்னோர்களுக்கு பிடித்த பலகாரங்களை வைத்து படைத்து காகத்திற்கு உணவு வைத்து விட்டு தான் நாம் சாப்பிட வேண்டும். மறக்காமல் சிலருக்கு அன்னதானம் அளிக்க வேண்டும். அதே மாதிரி அன்றைக்கு மது அருந்துதல், ரெண்டாவது அசைவ உணவு உண்ணுதல்ங்கிறது கண்டிப்பாக கூடாதுங்க. இது இரண்டையுமே நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி இந்த மகாலய பக்ஷ அமாவாசையில் இந்த நாலு முக்கிய செயல்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும். என்னென்னா, ஃபஸ்ட்டு புனித நதிகளில் நீராட வேண்டும். இரண்டாவது பித்ரு தர்ப்பணம் செய்ய வேண்டும். மூன்றாவது மந்திர ஜபம் ஜெபிக்க வேண்டும். நான்காவது தானங்கள் கொடுக்க வேண்டும். இந்த மகாலய அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் கொடுப்பதற்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னா, ஆயுள் நீடிக்கும், நோய்கள் விலகும், குழந்தை செல்வம் கிடைக்கும், செல்வ செழிப்பு ஏற்படும், விரும்பியது கைகூடும், உங்கள் வியாப வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகளெல்லாம் தீர்ந்து உங்களுக்கு பணவரவு உண்டாகும். அதே மாதிரி எப்போது செய்யக்கூடாதுன்னா, சூரியன் மறைந்த பிறகு செய்யக்கூடாது. அதாவது ஒரு மணிக்குள்ளே நீங்கள் செஞ்சிடணும். நல்லா காலையில் எழுந்திரிச்சு என்னால் முடியலங்க, டைம் ஆயிடுச்சுங்கிறவங்க கரெக்டாக நீங்கள் மதியம் ஒரு மணிக்குள்ளேயாவது நீங்கள் போய் செய்து முடித்து கொண்டு வர வேண்டும். ஆனால் காலை ஆறு மணிக்குள் செய்வதே மிகவும் நல்லது. அப்படி தர்ப்பணம் செய்யும் பொழுது அதை பெற்றுக்கொள்ளும் சுவாதா தேவி கண்ணிமைக்கும் நேரத்துக்குள் அதை நம் பித்ருக்களிடம் ஒப்படைத்து விடுவாள். எனவே தர்ப்பணம் செய்யும் போது ஸ்வாத நமஸ் தர்பயாமி என்று சொல்ல மறந்துவிடக்கூடாது. அதே மாதிரி சில பேர் கேட்ட கேள்வி என்னென்னா, எங்கள் தாத்தா அப்பா எல்லாம் மறுபிறவி எடுத்திருப்பாங்கல்லவா, அதனால் அவங்களுக்கு நாம் தர்ப்பணம் செய்ய வேண்டுமா என்று நீங்கள் நினைக்கலாம். அப்படி அவர்கள் மறுபிறவி எடுத்திருந்தாலும் நீங்கள் கொடுக்கும் தர்ப்பணம் அவர்களுக்கு பெரும் பலனை கொடுக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. எனவே நீங்கள் முன்னோர் வழிபாட்டை ஆழ்ந்த நம்பிக்கையுடன் கண்டிப்பாக செய்ய வேண்டும். நீங்கள் வழிபாடு செய்வீர்கள் என்ற நம்பிக்கையில்தான் பித்ருலோகத்தில் இருந்து மகாலய பட்சத்தின் பதினைந்து நாட்களும் உங்களோடு இருக்க உங்கள் முன்னோர்கள் உங்கள் வீடு தேடி வருகிறார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அடுத்ததாக பித்ருகளுக்கு தர்ப்பணம் செய்யும் பொழுது வேத விற்பனர்கள் அந்த சொல்லித்தர மந்திரம் சொல்லி அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்கல்ல, அவங்க அவங்க சொல்லும் மந்திரங்கள் ஸ்லோகங்கள் எங்களுக்கு புரியலைங்க, அதுக்கு நாங்கள் என்ன செய்யறது, வேறு ஏதாச்சும் இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. இப்போ நான் சொல்கிறத சொன்னாலே போதும். இது நீங்கள் அங்கே சொன்னாலும் பரவாயில்ல, அதாவது அவங்க நீங்கள் கடற்கரையில் சொல்லுவாங்களா, அப்போ நீங்கள் சொல்லிக்கிட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் மனசுக்குள்ளே கூட சொல்லிக்கலாம், இல்லை வீட்டில் நீங்கள் சொல்லிக்கிட்டாலும் பரவாயில்ல. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் தாயார், என் தந்தை, என் சகோதரர், என் உறவினர் என்ற எந்த வகையான உறவுக்கும் உட்படாத, என் கோத்திர பிரிவுக்குள்ளும் வராத, எனக்கு தெரியாத எத்தனையோ ஆத்மாக்கள் இந்த பூ உலகத்திற்கு போயிருக்கின்றன.
எந்த விதிக்கணக்கிலோ இயற்கையாகவோ வியாதியாலோ விபத்தினாலோ இந்த உலகை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய ஆத்மாக்கள் எல்லாம் நற்கதியடைய நான் பிரார்த்திக்கிறேன். மேலுலகில் எந்தவித துன்பங்களும் அனுபவிக்காமல் மீண்டும் புது உடலோடு எடுக்கும் அடுத்த பிறவியில் எல்லா நன்மைகளும் பெற நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். எள்ளும் தண்ணீரும் கொண்டு நான் செய்யும் இந்த தர்ப்பணத்தால் அந்த எல்லா ஆத்மாக்களும் திருப்தி அடையட்டும். நம் முன்னோர்கள் மற்றும் நமக்கு தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், நண்பர்கள், நம்முடன் வாழ்ந்து அமரரானவர்கள் அனைவருக்கும் இம்மந்திர வழிபாட்டினால் நற்கதி கிடைக்கும் என்று சாஸ்திரம் கூறுகின்றது. அடுத்ததாக யார் யார் இந்த தர்ப்பணத்தை செய்யலாங்கிறத நான் சொல்லியிருக்கேங்க, அதையும் கேட்டுக்குங்க. தந்தை தாய் இல்லாத ஆண்கள் அவசியம் செய்ய வேண்டும். குழந்தை இல்லாத கணவனை இழந்த பெண்கள் விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். தாய் தந்தை இழந்த பெண்கள் இந்நாளில் தானம் செய்யலாம். ஆனால் என்னன்னா அவர்களுக்கு கணவன் இருந்தால் அவர்கள் விரதம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, என் நண்பன் இறந்து விட்டால் நான் அவர்களுக்கு செய்யலாமா? கண்டிப்பாக செய்யலாம். நீங்கள் முன்னோர்களுக்கு செய்யும் பொழுது உங்கள் நண்பர் பெயரையும் சொல்லி நீங்கள் செய்யலாம், அது ஒரு தவறும் கிடையாது. அதே மாதிரி இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, இது எங்கள் வீட்டில் வந்து கணவர் இல்லை, அம்மா அப்பா இல்லை, நான் வந்து செய்யலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதாவது உங்களுக்கு அம்மா அப்பா இல்லாமல் கணவன் இல்லாமல் உங்களுக்கு பையன் அதை இல்லைன்னா, அதாவது ஆண்மகன் இல்லைன்னா நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஆனால் உங்களுக்கு கணவனோ இல்லை உங்களுக்கு மகனோ இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதே மாதிரி அடுத்ததாக படையல் போடுறதுக்கு கரெக்டான நேரம் கேட்டிருந்தீங்க. மகாலய அமாவாசை இந்த ஆண்டு அக்டோபர் ரெண்டாம் தேதி புதன்கிழமை வருகிறது. அக்டோபர் ஒன்றாம் தேதி இரவு பத்து முப்பது மணி முதல் அக்டோபர் மூணாம் தேதி அதிகாலை பன்னெண்டு முப்பத்தி நாலு வரை அமாவாசை திதி உள்ளது. மகாலய அமாவாசை என்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கு ஏற்ற நேரமாக காலை ஆறு மணி முதல் பகல் பன்னெண்டு மணி வரையிலான நேரம் சொல்லப்படுகிறது. முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் போடுவதற்கு கரெக்டான நேரம் பார்த்திங்கன்னா காலை பதினோரு மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரையிலான நேரம் சொல்லப்படுகிறது. இது தவிர்த்து பகல் ஒன்றரை மணி முதல் பகல் இரண்டு மணி வரை படையலிட்டு வழிபடலாம். அதே மாதிரி இந்த மகாலய அமாவாசையை சிம்பிளாக செய்யறதுக்கு ஒரு நாலு இந்த விஷயங்களை செஞ்சாலே போதும், உங்களுடைய முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். என்னென்னா, ஃபஸ்ட்டு காலையிலிருந்து குளித்து விட்டு அது என்னென்னா உங்கள் வீட்டிலேயே நீங்கள் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். எப்படின்னா, அதாவது முன்னோர்களை நினைத்து வீட்டிலேயே அவர்களுக்கு நன்றி தெரிவித்து நம்முடைய குடும்பம் சிறப்பாக இருக்க ஆசி வழங்க வேண்டும் என வேண்டிக் கொண்டு எள்ளும் எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபட வேண்டும். அந்த தண்ணீரை கால்படாத அதே சமயம் முளைக்காத இடத்தில் ஊற்ற வேண்டும். அப்படி முடியாதவர்கள் வீட்டில் நீங்கள் சிங்கில் ஊற்றிவிடலாம். ஆனால் நீங்கள் எல்லாரும் யூஸ் பண்ணுற இடத்துல தயவு செஞ்சு ஊற்றக்கூடாது. அதற்கடுத்ததாக பகல் பொழுதில் முன்னோர்களின் படத்திற்கு முன் இலை பரப்பி அதில் அவர்களுக்கு பிடித்த உணவு, உங்களால் முடிஞ்ச உணவு, அதாவது உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு தெரியும், நீங்கள் சாதாரணமாக நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அது கூட அவர்களுக்கு பிடிச்சதாக இருந்ததுன்னா நீங்கள் படைத்து அவர்களுக்கு நீங்கள் வழிபடலாம். ரொம்ப தடபுடலாக கிராண்டாக பண்ண வேண்டுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை படைத்து நீங்கள் மனதார அவர்களை வழிபட்டாலே போதும். நீங்கள் செய்த உணவுகளை படைத்துவிட்டு வழிபட்டுவிட்டு நீங்கள் காக்கைக்கு உணவு வைத்து விட்ட பிறகே நீங்கள் உணவு சாப்பிடலாம். வசதி இருப்பவர்கள் முன்னோர்கள் நினைத்து புது துணி எடுத்து வைத்து வழிபாடு செய்யலாம். அந்த துணியை நீங்கள் யாருக்காவது தானம் செய்ய வேண்டும். அடுத்தது அன்றைக்கு ஏதோ ஒரு தானம் செய்ய வேண்டும். அது என்னென்னா உணவு தானம் வந்தாலும் சரி, உடை தானம் இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு தானம் வந்து இல்லாதவர்களுக்கு நீங்கள் தானம் செய்தால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்படி மனுஷங்க யாரும் அக்கம் பக்கத்தில் இல்லாதவங்க நீங்கள் நாய், பூனை, காகம் அந்த மாதிரி ஏதோ ஒரு உயிரினத்திற்கு நீங்கள் உணவு வழங்கலாம். கடைசியாக என்னென்னா மாலை ஆறு மணிக்கு பிறகு வீட்டில் உள்ள முன்னோர்களின் படத்திற்கு முன்பு தனியாக ஒரு மண் அகலில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு தீபம் ஏற்ற வேண்டும். வழக்கமாக பூஜையின் போது சுவாமிக்கு படைக்கும் விளக்கு ஏற்றி இருந்தாலும் முன்னோர்களுக்கு என தனியாக ஒரு விளக்கு ஏற்ற வேண்டும். இதுதான் அவர்கள் மோட்சத்திற்கு செல்வதற்கு வழிகாட்டும். அது எப்பவுமே நான் சொல்கிறேங்க, அந்த நீங்கள் வீட்டில் வந்து முன்னோர்கள் படத்திற்கு வழிபடும் பொழுது என்னென்னா, அதாவது நீங்கள் பூஜைக்கு யூஸ் பண்ணுற, அதாவது நீங்கள் கடவுளுக்கு யூஸ் பண்ணுற பொருள் எல்லாமே நீங்கள் அவங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு நீங்கள் தனியாக நீங்கள் அதாவது அந்த பூஜை ஏற்படுற தட்டு, விளக்கு எல்லாமே நீங்கள் அவர்களுக்கு தனியாக செப்பரேட்டாக வ வாங்கி வச்சுக்கிறதா சிறந்தது. இந்த மாதிரி அன்றைய மகாலய அமாவாசையில் நீங்கள் உங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களுக்கும் நீங்கள் மோட்சம் அளித்து உங்களுக்கும் வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து பலனளித்து நல்ல உயர்வான நிலைக்கு செல்ல அவர்களின் ஆசீர்வாதம் மிகவும் முக்கியம். இது வந்து உங்களுக்கு மட்டும் பலனளிக்கக்கூடியதில்லை, உங்கள் பின்னாடி வர ஜென்ரேஷன்களுக்கும் பலனளிக்கக்கூடியது. அதனால் இந்த நாளில் நீங்கள் தர்ப்பணம் செய்வதை மறந்து விடாதீர்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், என்றைக்கு என்ன செய்யலாம், அன்றைக்கு என்ன செய்யக்கூடாதுங்கிற டீட்டெயில்ஸை டெய்லியும் நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோங்க. அதனால் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்ல வீடியோஸ் எல்லாம் இருக்குது. அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், இது பயனுள்ளதாக இருக்கும். எங்களுக்கு உழைப்பிற்கு உரிய கிஃப்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட லைக் தான். அதனால் மறக்காமல் லைக் போடுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.